ஜோதிட ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவும் உங்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதம் உங்களின் தொழில்துறையில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வர போகிறது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் வருமானம் நன்றாக இருந்தால் உங்களின் பல பிரச்சனைகள் நீங்கி உங்கள் வேலையை மீண்டும் தொடரலாம். சமய காரியங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கலாம். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு பிறகு காதல் நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பொருளாதார திட்டங்களை புதிதாக செயல்படுத்த வேண்டிய அவசியம் உண்டு. உங்கள் வருமானத்திற்கு ஏற்ப செலவழிக்கும் போக்கு உங்களுக்கு இருக்கும். மாதத்தின் முற்பாதியில் பயண வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன், சனி மற்றும் புதன் உங்கள் பத்தாம் வீட்டில் அமைவது உங்களுக்கு சாதகமாக இல்லை. இந்த காரணத்திற்காக நீங்கள் பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். சில சமயங்களில் உங்கள் சுயமரியாதை பாதிக்கப்பட்டதாக நீங்கள் உணரும் சூழ்நிலை ஏற்படலாம். வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் பயணம் செய்வது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்கள் வியாபாரம் வலுவடையும். இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அது உங்கள் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை தரும். மாத தொடக்கத்தில் ராகுவும் கேதுவும் பதினொன்று மற்றும் ஐந்தாம் வீட்டில் தங்கள் பிடியை வைத்து மார்ச் பதினைந்துக்கு பிறகு செவ்வாயின் செல்வாக்கு உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். உங்கள் மனநிலையில் ஏற்படும் மாற்றத்தால் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். இது உங்கள் படிப்பில் பாக்கமாக பாதகமாக விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் சரியாக தயாராகி முயற்சி செய்யுங்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் ஜாதகத்தில் பத்தாம் வீட்டில் அமர்வதால் பூர்வ ஜென்ம தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதால் மாதத்தின் ஆரம்பமும் ஓரளவு சாதகமாகவே இருக்கும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஆதரிக்கப்படுவீர்கள். ஆனால் பத்தாம் வீட்டில் சூரியன், சனி மற்றும் புதன் இடம் பெறுவதால் அவர்களின் பார்வை உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் அதிருப்தி மற்றும் பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது மற்றும் தந்தையின் உடல்நிலை மோசமடையக்கூடும். எனவே உடல்நிலையில் அக்கறை காட்டுவது நல்லது. கேது பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் நீடிப்பதால் உங்கள் காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம்.
பரஸ்பர புரிதல் இல்லாமை மற்றும் ஒருவருக்கொருவர் குறைந்த நம்பிக்கை ஆகியவை உங்கள் உறவில் பதற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இந்த நேரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பதற்றத்தை நீங்கள் அதிகரிக்கலாம். உங்கள் வேலை மற்றும் பணம் தொடர்பான உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதை போக்க நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் மற்றும் சிறிது நேரம் விவாதங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது. குரு உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் நல்ல செலவுகள் ஏற்படும். வீட்டில் சுப காரியங்கள் செலவு செய்ய வாய்ப்புகள் இருக்கும். இது தவிர நீங்கள் சில செலவுகள் திடீரென்று ஏற்படலாம். ஆனால் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் உறவினர்களுக்கு உங்களுக்கும் வருமானத்திற்கு எந்த குறையும் ஏற்படாது. உங்கள் விருப்பங்கள் தொடர்ந்து நிறைவேறும். குரு உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் மற்றும் கேது உங்கள் ஐந்தாம் வீட்டில், சனியின் பார்வை உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் புதிய சொத்துக்கள் அமையும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நல்ல முறையில் நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். நல்லவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மகன் அல்லது மகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடும். கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது நிதானமாக இருந்து வருவதும் உங்களுக்கு அவசியம். பொதுவாக உடல் நலத்தில் ஓரளவு அக்கறை செலுத்தி வருவது நல்லது. புதிய திட்டங்களை செயல்படுத்தும் போது ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து ஈடுபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நிதானமாக செயல்படுவதன் மூலம் தாமதமின்றி முழுமையான வெற்றியை பெற முடியும். குழப்பத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். அரசு வழியில் சில நன்மைகள் பெற்று மகிழ வாய்ப்பு உண்டு. மனைவியின் பெயரில் அசையா சொத்துக்களை சிலர் வாங்க முயல்படுவீர்கள். ஆவணங்களை சரியாக பரிசோதனை செய்து வாஸ்து நிபுணர் ஒருவரின் ஆலோசனைகளையும் பெற்று பின்னர் வாங்குவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பிற்காலத்தில் தொல்லை நேராமல் தவிர்க்கலாம். பொருளாதார நிலையில் திருப்திகரமான போக்கு தென்படும். மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சகோதர வழியில் செலவு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் கைகூடி வரும். இதற்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பெரிதும் உதவக்கூடும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையிலேயே இருந்து வரும். கடித தொடர்புகளால் உங்களுக்கு களிப்பு தரும் செய்திகளை கேட்டு வாய்ப்பு உண்டு. பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழக்கூடிய நிலை உருவாகும். மணமான பெண்களின் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழக்கூடும். எதிர்பாராத தனவரவு சிலருக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி உண்டு. வேலைக்கு போகும் பெண்கள் எதிர்பாராத ஊதிய உயர்வு போன்ற நன்மைகளை பெற்று உற்சாகம் அடைவீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வரவும். பண பிரச்சனை நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை மறையும்.
வெற்றிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.